ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raghu Village Channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட youtube channel வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. 3 நாளைக்கு முன்னாடியே ஒரு மதியத்துக்கு மேலே தான் எனக்கு வந்துட்டு மெயில்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சது. என்ன மெயில் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மெயிலை ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப ஜிமெயில் அக்கௌண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணவே முடியல. நீங்கள் சைன்இன் பண்ணுங்கள், இது வந்து உங்களோட அக்கௌண்ட்ஸ் இல்லைங்கிற மாதிரி நமக்கு வருது. நம்மளோட ஜிமெயிலுக்கு அந்த இது நம்மள சைன்இன்னே பண்ண முடியல. சரி என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் சரி youtube சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணால் அதுவும் சைன்இன் ஆகலை. ஜிமெயிலையும் நமக்கு இல்லை. சரி யூடியூப் ஸ்டூடியோ வந்தால் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா அதுலேயும் இல்லை. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எம்டி பேஜாகவே இருக்குது. இப்போ ஜிமெயில் ஓப்பன் பண்ணால் நீங்கள் சைன்இன் பண்ணுங்கன்னு தான் காமிக்குதே தவிர நமக்கு மேலே எதுவும் சொல்லலை. சரி இதுக்கு எப்படின்ட்டு அதை எதனால் இப்படிங்கிறது, அதாவது ஹேக் ஆகியிருக்கா இல்லையானே எனக்கு தெரியல. சரி இது வந்து சர்வர் ப்ராப்ளம்ஸில் சம்டைம்ஸ் இப்படி வரும் அப்படிங்கிறதுனால அந்த ஒன் டே ஃபுல்லும் நான் விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டேவும் அதே மாதிரியே வந்தது. என்னான்னு தெரியல, எதுவுமே ஓப்பன் ஆகலை. அப்படிங்கும் போது தான் நான் யூடியூப்பில் இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்ததில், அதாவது யூடியூப்பில் அந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணாவே ஓப்பனே ஆகலை. சரி வேறு ஒரு அக்கௌண்ட்டை வச்சு அப்புறம் திரும்ப யூடியூப் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு யூடியூபே ஓப்பன் ஆனது. ஓப்பன் ஆனதில் இந்த மாதிரி சர்ச் பண்ணி பார்த்ததுல தான் தெரிஞ்சது இது மாதிரி ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம டெய்லியும் ஷூட் பண்ணி இந்த மாதிரிலாம் நம்ம வீடியோஸ் போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஹேக் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரி நேற்று ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தவங்ககிட்ட நான் வந்து ஹெல்ப் கேட்டிருந்தேன். அதுக்கெல்லாம் அமௌண்ட் இந்த மாதிரிலாம் செலவாகும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 வீடியோஸ் போட்டிருப்போம், 600க்கு மேலே தான் இருக்கும். எப்படியோ ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் எப்படி ஹேக் பண்ணுறாங்க, யூசர் நேமு பாஸ்வேர்டு எதுவுமே இல்லாமல். இது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் அதாவது இதில் எக்ஸ்ட்ரா ஒரு வெரிஃபிகேஷன்ஸ் கொடுத்து நம்ம சேவ் பண்ணால் இதாகாது. இதில் எப்படியும் வந்து வைரஸ் மூலியமாக கூட மேபி இதாகிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டோம், அவங்க அமௌண்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம மற்றபடி நார்மலாக யூடியூப்பில் சர்ச் பண்ணி பண்ணதில்லை, சேனலோட நேம் மட்டும்தான் நம்ம வந்து ரெக்கவர் பண்ண முடிஞ்சதே தவிர மற்றபடி நம்மளோட வீடியோஸ்லாம் எதுவுமே காணாம் வரல. திரும்ப வந்து ஒரு மெயில் பண்ணியிருக்கேன் யூடியூப்க்கு, இது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. அது எப்படி எந்தளவுக்கு வந்து வருது அப்படிங்கிறது தெரியல. இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்கள மீண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து மற்றபடி நல்ல விஷயங்கள் பண்ணுவோன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் போட்ட வீடியோஸ் எல்லாம் ஒன்று கூட இல்லை. நிறையா வந்து மெமரிஸ் வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். நிறைய குக்கிங் வீடியோஸு, நிறைய விலாக்ஸ், நிறையா அதாவது எல்லாமே மிங்கிளாக தான் போட்டிருந்தேன். பர்டிகுலராக இதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் போடலை. எல்லாமே மிங்கிள் பண்ணி போட்டிருந்தேன். கிட்ஸுக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸாக இருந்தாலும் சரி, விலாக்ஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் இப்போ அனிமேஷன்ஸ், ஏஐ கிராஃபிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நிறையா பண்ணியிருந்தேன். நிறையா இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்ட விஷயத்தில் எல்லாம் இம்போர்ட் பண்ணும் போது இந்த மாதிரி நமக்கு ஹேக் பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டம்தான் அதில் வந்து மீண்டு வர்றதுங்கிறது. ஏன்னா இன்னொரு வீடியோஸும் நம்ம இவ்வளோ நாள் 4.5 இயர்ஸும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லைங்கும் போது நமக்கு ஒரு கஷ்டம்தான். அவ்வளோ நாள் நீங்கள் எனக்காண்டி சப்போர்ட் பண்ணீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைக்ஸ் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்கும் thank you. மீண்டும் வீடியோ போடுவோம் நம்ம. கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.